எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் திருவாரூர் அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வாழைக்காய் சுண்டல் போட்டு ஒரு புளிக்குழம்பு பண்ணாங்க. உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே வந்து அது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னீங்க. அன்றைக்கே வந்து அக்கா புடலங்காய் விதையில் ஒரு துவையல் செஞ்சு காட்டினாங்க. அந்த வீடியோவையும் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் அதையும் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எப்படி பக்குவமாக புடலங்காய் விதையை கூட வேஸ்ட் பண்ணாமல் சட்னி அரைக்கிறதுன்னு இன்றைக்கி நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இந்த புடலை விதையை வறுத்து துவையல் அரைச்சிடலாமா?
ஆ அரைக்கலாங்க்கா. அக்காவுக்கு அந்த புடலங்காய் கூட்டு செஞ்சுட்டு நான் விதையை எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு அக்கா கேட்குறாங்க இதை துவையல் அரைக்கலாமான்னு. இப்போ இதையுமே உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேங்க. புடலங்காய் விதை துவையலுக்கு ரெடி பண்ணுறீங்க.
ரெடி பண்ணுறோம். இந்த கொஞ்சம் இப்படி ஆயில் ஊற்றிக்கலாம். இப்படி கடலை எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நம்மளுக்கு ஊற்றிக்கலாம்.
ம், கடலை எண்ணெய். ஆ
கடலை எண்ணெய் வேணுன்னா கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மிளகா, இந்த மூணு மிளகா போட்டிருக்குல்லையே, கொஞ்சம் காரமான மிளகா இது. இல்லைன்னா இன்னும் ரெண்டு கூட போடலாம்.
ஆ
இது கொஞ்சம் காரமான மிளகாய்ங்கிறதுனால மூணு மட்டும் சேர்த்தி இருக்குது.
மூணு மட்டும் சேர்த்துருக்கோம்.
கொஞ்சம் செவக்க வறுத்துடணும், நிறம் மாறிக்கணும், சிவப்பு மாறிக்கணும்.
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
கருகாமல் செவந்து வந்தோடனே மிளகாய் எடுத்து வச்சுட்டாங்க. ஓ, புளியையும் வறுத்துருவீங்க.
புளி வறுத்துடணும்.
அடுத்ததுங்கக்கா?
அடுத்தது வந்து உளுந்தம்பருப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம்ப்பா.
ம், நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கீங்க.
அவ்வளோதான்.
ம்,
நல்லா செவக்க வறுக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான்.
சரிங்கக்கா. ம், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா செவந்துருச்சுன்னாக்கா நல்லா பொன்னிறமாக பொறுமையாக வறுத்துருக்கீங்க.
நல்லா செவந்துருச்சு. சிகப்பு ஆகணும், அப்போ தான். இல்லைன்னா பச்சை அடிக்கி கருவிட்டா கருவை வாடை அடிக்கி. நல்லா பார்த்தோம்னா சிகப்பாக இருக்கணும்.
சூப்பருங்கக்கா.
பார்த்தா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
நீ எடுத்துடலாம்ப்பா.
ஆ சரிங்கக்கா.
இந்த இதை போட்டு வதக்கிடலாம்.
ம், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும் என்னங்கக்கா.
ஒரு ஒரு சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், அவ்வளோதான்.
இதையும் கொஞ்சம் செவக்க வறுத்துட்டாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை வதக்கிட்டீங்க என்னங்கக்கா.
வதக்கியாச்சு. புடலை விதை வதக்குனா வேலை அரைக்கிற வேலை தான் அப்புறம்.
சரிங்கக்கா. புடலங்காய் விதையை வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து விதையை சேர்த்துறாங்க. இவ்வளோ இருக்கு இல்லைங்கக்கா, வதங்கினா ரொம்ப துளியூண்டா போயிடும்.
ஆ கொஞ்சமாக போயிடுது, கொஞ்சமாக போயிடுது. எல்லாம் வதங்கணும். இது
இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க.
எவ்வளோ போட்டோம், இப்போ எவ்வளோ இருக்குது பாரு இது.
நல்லா சுண்டி போயிடுச்சு.
ஆ இது கூட உப்பு போட்டுருமா?
ஆ சரிங்கக்கா.
உப்பு சேர்த்தாச்சு. இன்னுமே வதங்கணும் என்னங்க்கா?
இன்னும் வதக்கணும்ப்பா, செவந்துடணும். இந்த விளையேன்னு வரக்கூடாது, செவக்கணும். செவந்து போச்சு, நல்லா செவப்பு செவப்பச்சா தேங்காய்
நல்லா செவந்துருச்சு. ஆ, தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம் என்னங்க்கா?
நம்ம கண்ணு வேணா எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். அது தேங்காய் துவையல் மாதிரி போயிருமில்ல.
ஆ, எதுவுமே அளவாக சேர்த்தாதான்.
புடலங்காய் ம் எல்லாமே ஒன்று சேர்த்திடலாம்ப்பா.
சரிங்க்கா.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நான் அரைக்கிறதோட சரியாக போச்சு. இந்த பார்த்தியா?
இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு.
ம்
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆ, இது நல்லா ஆறினோடனே அரைச்சிக்கலாம்.
அவ்வளோ அரைச்சிக்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்க அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இந்த துவையல்
புளி சாதம், தயிர் சாதம், இதுக்கெல்லாம் சாதத்துக்கே போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா
நல்லாயிருக்கும். இப்போ இது ஆறினோடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் எனக்கு.
அரைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
அக்கா குழம்பு ஆகிறதுக்குள்ளே நிமிஷமாக சட்னிக்கு வதக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். இந்த வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம்ப்பா, செய்யணும்னு நினச்சோம்னா எந்த வேலையுமே ரொம்ப ஈஸிப்பா அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க. அக்கா சொன்ன மாதிரியே நல்லா ஆறின உடனே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு துவையெல்லாம் அரைச்சாச்சுங்க. நம்ம டிஃபனுக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நாங்கள் மதிய சமையலுக்கு சைடில் தொட்டுக்கிறதுக்காக தான் வச்சுக்கிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் புடலங்காய் வாங்கினீங்கன்னா புடலங்காயை பொரியல் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதை வந்து எலசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி துவையல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கு வேணுமா? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இதோட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.